சரியான மழை. நேற்று பெஞ்ச மழையில் புள்ள சிக்கியிருந்தான்னா அவ்வளோதான். ஃபுல்லாக பாதுகாப்பு பண்ணி தலகாணியெல்லாம் வச்சு இந்த கேட்டையும் அடைச்சிட்டு போக விடாமல் தடுத்து தங்க மயிலாவை உங்கள் ஜிம்மி குஞ்சாமணி அழகிய தங்க பிள்ளைய பாதுகாத்து வச்சிருக்கு. தங்கம்மா என்ன பண்ணுது? ஜுரம் பரவாயில்லையா? சளியெல்லாம் இருக்கா? சரி பண்ணிக்கலாமா? Thanks friends சொல்ல. எவ்வளோ பேர் உனக்கு சப்போர்ட்டு. நிறைய பேர் ப்ரேயர் பண்ணுறாங்க, நிறைய பேர் ஃபோன் பண்ணி விசாரிக்கிறாங்க. அம்மாவும் நைட்டும் பகலும் விடாமல் பார்த்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு அந்த தலை ஆடிக்கிட்டே இருக்குது, மூக்கு அட்டப்பிறகு சளி இருக்குது, லங்ஸ் எல்லாம் சளி, ஃபீவரு. நான் தொடர்ந்து மெடிசன் எடுத்துக்கிறேன். ப்ரே பண்ணிக்கோங்க, நான் சரியாகணும். நான் ரொம்ப மெனக்கெடுறேன், போராடுறேன், வாழ்ந்தே ஆகணுன்ற ஒரு துடிப்போடு தான் இருக்கேன். எனக்காக ப்ரே பண்ணிக்கோங்க. அப்படி தானே சாமி? மூக்கில் சளி வடிஞ்சிக்கிட்டே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், தொடச்சி விட்டுக்கிட்டே தான் இருக்கிறேன். எங்கே 2 நாள் ஆச்சு சரியாக தூக்கமே இல்லை. இங்கே தூக்கிட்டு வந்து வந்து சரியாயிட்டானா போதும், அப்படியே பாதுகாத்து வச்சிருவேன். வெளியே விட்டோம்னா மழை, இப்போ மறுபடியும் அதுக்குள்ளே பூந்துட்டானா அவ்வளோதான். இருக்கிறவன் பூரா அடிக்கிறாங்க கல் எடுத்து, என்ன பண்ணுறது?